ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வருகிற பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா Erode டில் நம்ம Vijay அண்ணா வந்து களமிறங்குறாரு. ஏன்னா இப்போது ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ஸோ புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் தீவிரமாக போயிட்டுருக்கு. நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதில் ஒரு அஞ்சாயிரம் பேர் தான் வரணும், கியூஆர் கோட் காமிச்சிட்டு தான் உள்ளே வரணும், ஸ்டேஜ் கிடையாது, மைக்கில் தான் வரணும், கேரவனில் தான் பேசணும், யாருக்கும் சேர்லாம் கிடையாதுன்ற நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. ஸோ அது வந்து TVK சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும், மற்ற கட்சிகளுக்கு யாருமே அதை போட மாட்டாங்க. ஸோ இனி வரப்போகிற காலங்கள்லாம் வந்து அதெல்லாம் இனி அதுக்கப்புறம் மாறும். ஏன்னா இப்போ இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து Erode டில் இருக்கிற வந்து காவல்துறையினர்கிட்டையும் வட்டாட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்காங்க, இது மாதிரி எங்களுக்கு பர்மிஷன் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அது ஏக்கர் கணக்கு நாலு ஏக்கரும் இன்னும் சம்திங், அதில் வந்து எழுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து பங்கேற்கிற மாதிரி ஐடியா இருக்குது. அதுலேயே வந்து Vijay அண்ணா பேசுறது ப்ளஸ் வந்து நிறைய வந்து எப்படி சொல்கிறது, அங்கே வந்து ஒரு நிறைய கூட்டணிகளும் வரலாம், எம்எல்ஏ கூட வரலான்ற ஒரு இன்டெல்லாம் கொடுத்துருக்காரு. அதான் நான் சொன்னேனே, இனி வர போகிற நாட்கள்லாம் வந்து ரெஸ்ட்டே கிடையாது. இனி வீக்லி வீக்லி வந்து அடி தான். ஏன்னா இந்த ஒன்பதாம் தேதிக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏற்பாடு போயிட்டுருக்கு, Vijay அண்ணன் என்ன பேச போகிறாரு அப்படின்றது. ஏன்னா அது வந்து Vijay அண்ணா பேசினா அது நேஷ்னல் நியூஸ் ஆகுன்றது மாற்று கருத்தே கிடையாது. பட் அவர் பேசுகிறதே வந்து ஒரு வாரத்துக்கு ஹைப்பாக இருக்கும். அது ரெஸ்ட் விடாமல் திரும்ப பதினாறாம் தேதி ஒரு Erode டில் மீட்டிங் நடக்குது, மக்கள் சந்திப்பு. ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறாங்க தெரில. ஸோ இனி வரப்போகிற காலங்களில் விஜயனோட ஸ்பீச்சும் சரி, அவரோட மூமெண்ட்டும் சரி, இனி வேறு லெவலாக இருக்க போகுது. ஏன்னா அவர் வெளியே வரத்துக்கு பர்மிஷனே கொடுக்க மாட்றாங்க, அவர் வீட்லேயே உட்காடுறாங்கன்னா நீங்கள் கொடுத்தா தானே அவர் வருவார். நீங்கள் கொடுக்காமே இருந்தால் அவர் வீட்டில் உக்காஞ்சே ஜெயிக்க கூட இப்போ தயாராக இருக்கார். ஏன்னா மக்களும் சரி, தொண்டர்களும் சரி, விச்சுவல் வாய்ஸும் சரி, ஜென்ஸ் கிட்ஸும் சரி, அவர் வீட்டில் இருந்தால் கூட நாங்கள் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க போன்ற நிலைமையில இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த மழைனாலும் சரி நிறைய இஷ்யூ இந்த இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே நடந்துச்சு. இதுக்கப்புறம் வெயிட் பண்ணணும்னு வச்சுங்களேன், நம்மள தான் முட்டாளாக்கிடுவாங்க. நிறைய இருக்குது, நான் சொல்லிகிட்டே போகலாம், அது மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஒன்பதாம் தேதி முடிஞ்சோடனே அப்படியே அடுத்த வாரம் பதினாறாம் தேதி பார்த்திங்கன்னா Erode டில். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு, அதுக்கான பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஓகே ஆகும்னு தெரியல, ஏன்னா அதுலேயே எதனா கண்டிஷன் பண்ணுவாங்க. இப்போ தான் இன்னைக்கு காலைல மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்னன்றதெல்லாம் பார்த்துட்டு அது கூடிய சீக்கிரம் அதுக்கான அறிவிப்பு வரும். ஏன்னா இந்த ஒன்பதாம் தேதி ஃபஸ்ட்டு முடிக்கணும். இது முடிச்சிட்டோடனே அதுக்கு அடுத்தது அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் அது எந்த போயிட்டே இருக்கும். ஸோ மக்கள் எல்லாருமே ஒரே ஒரு விஷயம்தான், இங்கே ஜெயிக்கிறாரு தோக்குறான்றதை தாண்டி மக்கள் வந்து Vijay பின்னாடி இருக்காங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ வந்து நிறைய பேர் உருட்டுனுக்குறாங்க வேற. சிஎம் வந்து காலில் பேசுகிறாரு, பேசுங்க, விஜயெல்லாம் ஒரு நடிகர், அவர் பேச்சு கேட்டெல்லாம் நீங்கள் ஓட்டு போட்டுறாதீங்க, இப்போ ஐயா ஸ்டாலினும் உதயநிதி அவர்களும் எப்படி ஆட்சி கொடுக்குறாங்க அது மாதிரி வந்து அவங்களும் ஆட்சி கொடுக்கணும்னு நீங்கள் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, அதுக்கெல்லாம் போய் பிச்சை எடுத்துனுக்குறாங்க. இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறையா நியூஸ்லாம் பார்க்குறோம். ஸோ மக்களுக்கு தெரியும். நீங்களாம் வந்து அந்த எப்படி சொல்கிறது, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாலேஜே இல்லாத ஒரு கிராம சைடில் போய் நீங்கள் பேசுனா அவங்க ஏற்றுப்பாங்க. பட் அவங்களுக்கும் இருக்குது, அவங்களாம் யோசிப்பாங்க. உங்ககிட்ட அவங்க வந்து சரி சரின்னு தான் சொல்லுவாங்க. பட் எங்கே போடணுமோ அவங்க போடுவாங்க. மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இதே நீங்கள் சொன்னது வந்து ஜென்ஸுக்கிட்டேயோ இளைஞர்கிட்டயோ சொல்லி பாருங்களேன், போங்க சார் நாங்கள் பார்த்துக்கிறோம் எங்களுக்கு தெரியும்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய வருது வாயில், பட் அதில் இதில் பேசக்கூடாது. ஸோ அதனால் இனி வரப்போகிற காலங்களில் விஜயோட அக்ரெசிவாகவும் சரி, ஏன்னா நிறைய பேர் வந்து இணைய போகிறாங்க, அதுவும் ஒரு டாக் போயிட்டுருக்கு. ஸோ காங்கிரஸ் கூட்டணியும் டிவிக்கும் உறுதியாயிடுச்சுன்னா இன்னும் பிளாஸ்டாக இருக்கும். அதுக்கான வேலைகளும் போயிட்டுருக்கு. ஸோ என்னைக்கு ஏதுன்றதெல்லாம் அஃபிஷியலாக சொல்லுவாங்க. அது இன்னும் கன்ஃபார்மாக இல்லையான்றதெல்லாம் வந்து நம்மளே சொல்லக்கூடாது, அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒன்பதாம் தேதி புதுச்சேரியில் நடத்தி அதுக்கு அடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து Erode டில் ரோட் ஷோ மட்டும் இப்போதைக்கு கிடையாது. அது கொஞ்சம் வந்து தாமதமாக இருக்கும். அது என்னன்றதெல்லாம் பேசி டிசைட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த பதினாறுன்றது வந்து Erode டில் நடக்கிறன்றதுனால செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில் தான் போய் இந்த மனு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான வேலைகளும் போயிட்டுருக்கு. இன்னும் பர்மிஷன் கொடுக்கல. அது கொடுத்த உடனே அதுக்கு எத்தனை பேர் என்ன ஏதுன்றதெல்லாம் வந்து தெரியும். ஏன்னா எழுபத்தஞ்சாயிரம் பேர் தான் காலைல போட்டு இருந்தது அந்த ஏக்கர் பரப்பளவு. ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட ஸ்பீச்சுக்கு தான் வெயிட்டிங்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான். ஏன்னா இப்போயே அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. தண்ணி பாட்டிலு, பேரிகார்டு, சேர்ஸு, சாரி சேர்ஸ் கிடையாது, சாரி சாரி சேர்ஸ் கிடையாது, பேரிகார்ட்ஸு, தண்ணி பாட்டிலு, அது கழிப்பறை எல்லாமே இருக்குது. ஸோ விஜயனோட இது வந்து வந்து மக்கள் சந்திப்பு கிடையாது, இது வந்து ஒரு மினி மாநாடு தான் சொல்லணும். ஏன்னா விஜயனாக்கு மட்டும்தான் இது மாதிரிலாம் கிடைக்கும், மற்றபடி வேறு யாருக்குமே இது மாதிரி ரூல்லாம் கிடையாது. ஸோ இதுவும் ஒரு வகையில் விஜயனாக்கு இது ப்ளஸ் தான். ஏன்னா வந்து இது இஷ்யூவானது வச்சு ஒரு ஒரு பிம்பம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து மாறும். இது இவர் அங்கே ஆட்சியில் தான் இது மாதிரி, விஜயன் ஆட்சியில் இதெல்லாம் நடக்காது. அவர் ப்ராப்பராக எப்படி பண்ணணுமோ அது பண்ணுவார். எனக்கு நீங்கள் அப்படி பண்ணீங்களா, நான் உங்களுக்கு அந்த மாதிரி பண்ண மாட்டேன். சட்டத்துக்கு ஏதோ அது மாதிரி தான்ற மாதிரி தான் அவர் இருப்பார். இனி வரப்போகிற காலங்களில் விஜயனோட ஸ்பீச்சும் சரி, அவரோட அடுத்த கட்ட பயணமும் சரி, நம்ம எல்லாருமே துணை நிற்போம். இந்த ஒன்பதாம் தேதிக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் பண்ணாமல் தான் சில பேர் பார்க்குறீங்க. ஸோ தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட தயவுனால் தான் நான் வந்து உங்கள் கூட நான் கனெக்ட் ஆகுறேன். மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவாக ஒரு பொய்யாவோ ஒரு இதுவாகவோ நம்ம சொல்லவில்லை. ஸோ அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களை மாதிரியும் சரி, விச்சுவல்ஸ் மாதிரி மாதிரியும் சரி, உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் சில விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதுக்காக தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இனி வரப்போகிற காலங்களில் விஜயண்ணாக்கு வேறு லெவல் ஒரு ஸ்கோப் இருக்குது அரசியலை தாண்டி. அது என்னன்றதை பார்க்கலாம். இனி வரப்போகிற நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடைவெளியே கிடையாது. அடிக்கடி கேம்பிங் தான். இனி இந்த ஒரு மாதம் விட்டுட்டு ரெண்டு வாரம் அதெல்லாம் கிடையாது. இதுக்கப்புறம் வாரம் வாரம் நடக்கும். வாரன்றது நடுவில் கூட எதனா ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். ஸோ எல்லாத்துக்கும் அலர்ட்டாக இருக்கணும் அவங்களாம். சும்மா இந்த தலையை சொறியுது, சும்மா அப்படி இப்படிலாம் பண்ணுறதெல்லாம் நீ வேலைக்கு ஆகாது. உங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்டே கிடையாது. எப்போ அந்த கரூர் சம்பவம் ஆயிடுச்சோ அன்றைக்கே Vijay வேறு மாதிரி ஆயிட்டாரு. அதுக்கு எல்லாத்துக்கான பதில் வந்து இந்த ஒன்பதாம் தேதி தெரியலாம். சப்போஸ் அப்படி இந்த இதில் சொல்லலைன்னா Erode டில் நடக்க போகிற அந்த மக்கள் சந்திப்பில் சொல்லலாம். பட் ஆனால் கண்டிப்பாக போட்டு அடி அடி நடிக்க போகிறாரு. அவரோட ஸ்பீச்சுக்கு தான் எல்லாருமே வெயிட்டிங்கு. இந்த Erode டில் நடக்க போகிறதும் சரி, இந்த புதுச்சேரியில் நடக்க போகிறதும் சரி, அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நாளை நாளன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ நாலுலேருந்தே இன்னும் பரபரப்பாக ஆகிடும். அதுக்கான வேலைகள்லாம் இன்னும் அதிகமாக இருக்கும். Vijay என்ன பேச போகிறான்ற தாக்கு தான் அங்கே மெயினாக இருக்குது. இனி வரப்போகிற நாட்களில் Vijay ஸ்பீச் எப்படி இருக்குன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் அக்ரேசிவாக இருக்க போது அதெல்லாம் வெயிட் பண்ணி நம்மளும் பார்ப்போம். Vijay என்றைக்குமே சப்போர்ட்டாக இருக்கும். நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். Thank you.